கன்னி ராசி நேயர்களே, உத்தர நட்சத்திரம் கன்னியா ராசி, ஹஸ்த நட்சத்திரம் கன்னி ராசி, சித்திர நட்சத்திரம் கன்னி ராசி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உத்தர நட்சத்திரம் கன்னி ராசி சிறப்பானவர்கள். ஏதோ கொஞ்சம் சமாளிக்கக்கூடிய ஒரு விஷயம் நேரமாக இருந்துக்கலாமா. இன்னைக்கு சூழ்நிலை கன்னியா ராசிக்கு 80% வரைக்கும் 70% வரைக்கும் நல்ல வேலையில இருந்தவங்க இன்னைக்கு எல்லாத்தையும் இன்னைக்கு வேலையெல்லாம் விட்டுட்டு இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படுறதுன்னு சொல்றாங்க இல்லையா, அந்த மாதிரி சில பேர் வேலைகளை விட்டுட்டு கஷ்டப்படுறாங்க. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கிட்ட எப்படி இருக்கணும், அதாவது நாணல் போல வளைந்து கொடுத்து போகக்கூடிய தன்மை உடையவர்கள் இந்த கன்னியா ராசிக்காரர்கள். இருந்தாலும் அவங்களுடைய ராசி அப்படின்னு சொல்லும்போது அவங்க எப்படி இருப்பாங்க தெரியுமா? கல்யாணம், திருமணம், அவங்களுடைய விஷயங்கள் எல்லாம் எப்படி இருக்கணும்னு. உத்தர நட்சத்திரம் கன்னியா ராசி அப்படின்னும் போது இப்போ வெளிநாடு யோகங்கள்லாம் உண்டு. இப்போ ஹஸ்த நட்சத்திரம் கன்னியா ராசி புதிய மனிதர்களுடைய அறிமுகம் இந்த 5 மாசத்துல வரக்கூடிய யோகங்கள் உண்டு. புதிய மனிதர்களுடைய அறிமுகம், அதன் மூலமாக அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய சில நல்ல சூழ்நிலைகள். ஜனனி ஜன்ம சௌக்கியானாம் வர்தனி குலசம்பதாம் பதவி பூர்வ புண்ணியானாம் லிக்யதே ஜன்ம பத்ரிகா. சூர்யாய ச சோமாய மங்களாய புதாய ச குரு சுக்ர சனிபியஸ்ச ராகவே கேதவே நமஹ. கஜானனம் பூதகணாதி சேவிதம் கபித்த ஜம்பு பலசார பக்ஷிதம் உமாசுதம் சோக விநாச காரணம் நமாமி விக்னேஸ்வர பாதபங்கஜம். இஷ்ட தேவதா குலதேவதா துணை கொண்டு உங்களுடைய ராசி பலன்கள், அதாவது ராகு கேது பயிற்சி, குரு பயிற்சி, சுக்கிர பயிற்சி, செவ்வாய் பயிற்சி, இந்த மாதிரி நிறைய பயிற்சிகள் ஒரு வருஷத்தில் எவ்வளவோ நடக்கிறது. அப்போ உங்களுக்கான 12 ராசிகளுக்கான இந்த பலன்கள்லாம் வேற என்ன மாதிரியெல்லாம் நமக்கு இருக்கும், இந்த வருஷத்தில் என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம சக்ஸஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். உலகெங்கும் வாழக்கூடிய Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் டாக்டர் வி ராஜ்குமார் சிவாச்சாரியார் பேசுகிறேன். நீங்கள் அனைவரும் நலமாக இருக்க இறைவனை தினமும் பிரார்த்தனை செய்கிறேன். அடுத்ததாக நாம் ஒவ்வொரு ராசி பலன்களாக நம்ம பார்க்க போறோம். கன்னி ராசி நேயர்களே, உத்தர நட்சத்திரம் கன்னியா ராசி, ஹஸ்த நட்சத்திரம் கன்னி ராசி, சித்திர நட்சத்திரம் கன்னி ராசி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா உத்தர நட்சத்திரம் கன்னி ராசி சிறப்பானவர்கள். ஏதோ கொஞ்சம் சமாளிக்கக்கூடிய ஒரு விஷயம் உண்டு, ஒரு வைராக்கியம், will power எல்லாமே உண்டு. சித்திர நட்சத்திரம் கன்னி ராசி நான் பிறந்ததே பாவம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கும். ஆனால் இந்த அஸ்த நட்சத்திரம் கன்னி ராசி அப்படின்னு சொல்லும்போது மதில் சவத்தில் இருக்கிற பூனை மாதிரி இப்படி விழறதா இப்படி விழறதா இப்படி தத்தளிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இந்த அஸ்த நட்சத்திரம் கன்னி ராசி. சரிங்க, இந்த ராசிகளுக்கெல்லாம் எப்படி இருக்கு, இந்த கன்னி ராசிக்கெல்லாம் நேரம் எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, சார் ஒரு படத்தில் சொல்லுவாங்க, நான் இங்கேயே இருக்கலாமா, ஓரஞ்சாரமாக இங்கே இருக்கலாமா, இல்லை துபாய் குபாய் போகலாமா, இல்லை ஏதாவது போகிறதுக்கு ஏதாவது வாய்ப்பு இருக்கா அப்படின்னு கேட்பாங்களே. அந்த மாதிரி நான் ஓரஞ்சாரமாக இருந்துக்கலாமா? இன்னைக்கு சூழ்நிலை கன்னியாராசிக்கு 80% வரைக்கும் 70% வரைக்கும் நல்ல வேலையில் இருந்தவங்க இன்னைக்கு எல்லாத்தையும் இன்னைக்கு வேலையெல்லாம் விட்டுட்டு இருக்கிறத விட்டுட்டு பறக்கிறதுக்கு ஆசைப்படுறதுன்னு சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி சில பேர் வேலைகளை விட்டுட்டு கஷ்டப்படுறாங்க. சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கன்னியாராசி, எல்லா கன்னிராசிக்காரருக்கும் ஒரே மாதிரி இருக்க மாட்டாங்க. சில கன்னியாராசிக்காரர்களுக்கு வந்து கிடைத்த வேலையை இஷ்டம் போல செய்வார்கள். தனக்கு பிடித்த வேலையை இஷ்டம் போல செய்யக்கூடியவர்களாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரிலாம் இருக்கக்கூடிய சூழ்நிலைகள்லாம் ஜாதகத்தில் நன்னா இருக்கக்கூடும். நீங்கள் ஒரே ஒரு விஷயம் மட்டும் மனசில் நினச்சிக்கோங்க, விமர்சனங்களை கடந்து செல்ல பழகுங்கள். தெருநாயின் சத்தம் அதோட எல்லை வரை தான், அதுக்கப்புறம்லாம் கிடையாது. அதனால விமர்சனங்களை கூட நீங்கள் கடந்து செல்ல பழக வேண்டும். உங்களுடைய பொது பலன்கள் அப்படின்னு எடுத்துக்கும் போது தூய்மை உணர்வு, நல்ல உணர்வு உங்ககிட்ட உண்டு. நேர்த்தியான செயல்பாடு, கரெக்டாக செய்வீங்க. செஞ்சால் கரெக்டாக செய்யணும், இல்லைன்னா நான் செய்ய மாட்டேன், என்ன சொல்ற அப்படின்னு தான் கேட்பாங்க. செஞ்சால் கரெக்டாக செய்வேன். ஒரு வேலை என்கிட்ட கொடுத்துட்டியா, என்னை நம்பி கொடுத்துட்டியா, அவ்வளோதான் விடு, நான் பார்த்துக்கிறேன். அந்த நம்பிக்கைக்கு உரியவர்கள் இந்த கன்னியா ராசிக்காரர். இதுதான் இந்த கன்னிராசிக்காரர்களின் அடையாளம். ஒழுங்கு, கட்டுப்பாடு, அக்கறை அனைத்தும் உங்களிடம் இயற்கையாகவே இருக்கும். யாருக்கிட்ட எப்படி இருக்கணும், அதாவது நாணல் போல வளைந்து கொடுத்து போகக்கூடிய தன்மை உடையவர்கள் இந்த கன்னியா ராசிக்காரர்கள். இருந்தாலும் அவங்களுடைய ராசி அப்படின்னு சொல்லும்போது அவங்க எப்படி இருப்பாங்க தெரியுமா? கல்யாணம், திருமணம், அவங்களுடைய விஷயங்கள் எல்லாம் எப்படி இருக்கணும்னு கேட்டீங்கன்னா, உறவுகளில் கூட தரமான மனிதரை தேடும் குணம். இவன் நல்ல மனுஷனா இருந்தால் தான் அவங்ககிட்ட பழகுவாங்க, இல்லைன்னா பழக மாட்டாங்க. இவன் நல்ல மனுஷனா, இவன் கரெக்டானவனா அப்படின்னு சொல்லி சில பேர் ஏமாந்துருவாங்க. இவனை போய் நம்பி ஏமாந்துட்டோம் பாரு அப்படிங்கிற மாதிரி சில பேர்லாம் இருக்கக்கூடியவர்கள். உணர்ச்சி மேலோங்காமல் தர்மத்தையும் ஒழுங்கையும் பார்ப்பீர்கள். அன்புடன் இருந்தாலும் வெளிக்காட்டுவதில் சற்று மெதுவாக இருப்பேன். யாருக்கிட்டையும் உடனே டக்குன்னு அன்பு காமிச்சிட மாட்டீங்க. அப்படியே பொறுமையா, சரி ரைட், அவன் உங்களுக்கு தெரியும் யாருக்கு எப்படி, யாருக்கிட்ட எப்படி அன்பு காட்டணும், யாருக்கிட்ட எப்படி பரிவோட பாசத்தோட எப்படி இருக்கணும், என்ன பண்ணணும். ஆனால் நீங்கள் இப்போ இந்த கன்னியாராசிக்காரர்கள் சேரும்போது இன்னைக்கு உங்களுக்கு ஸ்ட்ரெஸ் அதிகமாக இருக்குது, மன போராட்டங்கள் நிறையா இருக்குது, நிறைய விஷயங்கள்ல வந்து பார்த்தீங்கன்னா நிறைய நம்பிக்கை துரோகத்தை சந்திச்சுட்டீங்க, நிறைய எதிரிகளில் பார்த்துட்டீங்க. அதே போல் உங்களுடைய ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ப வச்சு சில பேர் ஏமாத்திட்டாங்க. இன்னைக்கு சூழ்நிலை எனக்கும் ஒரு நேரம் வரும், அன்னைக்கு உனக்கு வச்சுக்கிறேன்டா அப்படின்ற மாதிரி மனசுல சில பேருக்கு இருக்கும். ஆனால் இந்த மாதிரி இருக்கக்கூடிய சில விஷயங்கள் சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த பண வருமானம் அப்படிங்கிறது சேமிப்பு உணர்வு வேண்டும், கொஞ்சம் பணம் சேர்க்கணும் அப்படிங்கிறத வச்சுக்கோங்க. சில நேரங்களில் எதிர்பாராத செலவுகள் மூலமாக சேமிப்பு பாதிக்கப்படும். சில நேரத்தில் கடன் வாங்கி செலவு செய்ய வேண்டிய சூழ்நிலைகள் வரும். சில பேருக்கு இருப்பு குறைய ஆரம்பிக்கும். சில பேருக்கு வரவுக்கும் சாண் ஏறினா முடஞ்சிருக்கும். 10 ரூபா சம்பாரிச்சு 50 ரூபா செலவு வரும். சில நேரத்தில் கவனமாக இருக்க வேண்டும். என்னென்ன மாதிரியான தொழிலெலாம் வந்து இதில் சிறப்பாக இருக்கக்கூடியது அப்படின்னு சொன்னால் மருத்துவம், கணினி தொழிலில் இருக்கக்கூடியவர்கள், கல்வி, அதே போல் விவரம் தேடும் துறைகள் இருக்கக்கூடியவர்கள், மீடியாவில் இருக்கக்கூடியவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சிறப்பாக வரக்கூடிய 5 மாதம் சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். உங்களுக்கும் மிகுந்த யோகம். சிரமப்பட்டு பணிபுரிவது உங்கள் அடையாளம். கஷ்டமா இருந்தாலும் அதை சந்தோஷமாக ஏற்று சில விஷயங்கள்லாம் நீங்கள் செயல்பட பண்ணுவீங்க, சிறப்பாக இருக்கும். அதே போல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடும்பத்தில் நேசமும் பராமரிப்பும் சில நேரங்களில் நல்ல ஒரு யோகமாக இருக்கும். குடும்பத்தை பொறுத்தளவுக்கு நல்லா இருக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் மீதெல்லாம் நல்ல அமைப்பாக இருக்கும். சில பேருக்கு திருமண தாமதமாகும், சில பேருக்கு நேரத்தில் கல்யாணம் நடக்காது, சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா குடும்ப கமிட்மெண்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நிறையா இருக்கும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன மாதிரியான பிரச்சனைகள், உடல் வலி அப்படின்னு சொல்லும்போது வந்து பார்த்தீங்கன்னா முதுகு வலி சில பேருக்கு அதிகமாக இருக்கும், பேக் பெயின் அதிகமாக இருக்கும், குடல் வயிறு சம்பந்தமான, நரம்பு சம்பந்தமான, தோல் சம்பந்தமான இந்த மாதிரி சில விஷயங்கள்லாம் வரும். சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா படபடப்பு அதிகமாக இருக்கும். படம் நம்ம செய்கிறது 100% கரெக்டாக இருக்கும், ஆனால் படபடப்பு அதிகமாக இருக்கும். செய்கிறது கரெக்டாக இருக்குமா, நம்ம கரெக்டாக செஞ்சுருக்கோமா, என்ன பண்ணியிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி. உணவு பழக்க வழக்கத்தில் கவனம் தேவை. என்ன சாப்பிட்றோம், என்ன செய்கிறோம் அப்படிங்கிறதுல ரொம்ப கவனமாக சாப்பிடுங்க, கவனமாக இருங்க. மாணவ மாணவிகளுக்கு படிப்பு நல்லா இருக்கும், படிப்பு மீது ஆர்வம். ஆனால் ஒரே நேரத்தில் பல விஷயங்களை செய்ய முயற்சிப்பீர்கள். கவனம் சிதறும். திட்டமிட்டு செயல்பட்டால் வெற்றி உறுதி. எல்லா விஷயத்திலையும் ஒரே நேரத்தில் கான்சென்ட்ரேட் பண்ணாதீங்க. எது எதில் கான்சென்ட்ரேட் பண்ணணுமோ அந்த மாதிரி பண்ணினீங்கன்னா உங்களுக்கு கரெக்டாக இருக்கும். ஒரு சில விஷயத்தில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சில நேரங்களில் இந்த கன்னியாராசி அப்படின்னு சொல்லும்போது, இந்த உத்தர நட்சத்திரம் கன்னியாராசி அப்படின்னும் போது இப்போ வெளிநாடு யோகங்கள்லாம் உண்டு. இப்போ ஹஸ்த நட்சத்திரம் கன்னியாராசி புதிய மனிதர்களுடைய அறிமுகம் இந்த 5 மாசத்துல வரக்கூடிய யோகங்கள் உண்டு. புதிய மனிதர்களுடைய அறிமுகம், அதன் மூலமாக அடுத்த லெவலுக்கு போகக்கூடிய சில நல்ல சூழ்நிலைகள், இதெல்லாம் வரக்கூடிய ஒரு காலகட்டம் ஹஸ்த நட்சத்திரம் கன்னியாராசிக்கு வந்துருச்சு. ஹஸ்த நட்சத்திரம் கன்னியாராசி பொறுத்தளவுக்கு அடுத்ததாக நான் சொல்லக்கூடியது, நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம் சில கோவில்கள்லாம் நம்ம சொல்றோம் இல்லையா, அந்த மாதிரி நீங்கள் கோவில் அப்படின்னு சொல்லும்போது நிறைய நீங்கள் வழிபாடு அப்படின்னு சொல்லும்போது பெருமாள் வழிபாடு, சக்கரத்தாழ்வார் வழிபாடு, அதே போல சயன கோலத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் மகாலட்சுமி வழிபாடு நிறைய பண்ணுங்க. வியாழக்கிழமை வியாழக்கிழமை குபேரர் கோவிலுக்கு போகணும் அப்படிங்கிறத ஒரு பழக்கம் வச்சுக்கோங்க. முருகப்பெருமான வழிபாடு பண்ணணும் அப்படிங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. குபேரர் கோவிலுக்கு போயிட்டு வரதை மட்டும் நீங்கள் வியாழக்கிழமை வியாழக்கிழமை சாயங்காலம் எந்த வேலை எப்படி இருந்தாலும் வியாழக்கிழமை வியாழக்கிழமை சாயங்காலம் 5லிருந்து ஒரு 6:30 மணிக்குள்ள குபேரர் கோவிலுக்கு போகணும் அப்படிங்கிறத ஒரு கணக்கு வச்சுட்டீங்கன்னா 2026 உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். ஏன்னா இது ரொம்ப ஒரு முக்கியமான ஒரு விஷயங்கள். இந்த ஏன் இந்த குபேரர் கோவில் நான் சொல்கிறேன், உங்களுடைய கமிட்மெண்ட்ஸ் அந்த மாதிரி இருக்குது, மனக்குழப்பங்கள் உங்களுக்கு அந்த மாதிரி இருக்குது, மனம் தெளிவு இல்லாமல் இருக்கீங்க, மனசில் அவ்வளோ பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனைகள், போட்ட பணம் வரல, ஷேர் மார்க்கெட்டில் போட்ட பணம் வரல, சில விஷயங்கள்லாம் கூடி வரல, அந்த அளவுக்கு பிரச்சனைகள் இருக்குது. திருமணம் மறுமணம் எல்லாத்துலேயுமே சில பிரச்சனைகள். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பெண்களால் சில பிரச்சனைகள் வரத்துக்கும் வாய்ப்புகள் உண்டு. அதனால் அதுலேயும் நீங்கள் கொஞ்சம் கவனமாக இருங்க. பேச்சு வார்த்தைகளெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருங்க. சொத்து தொடர்பான விஷயங்கள் சங்கடப்படுத்துவாங்க. ஒரு இடம் வாங்க முடியாது, ஒரு வீடு கட்ட முடியாது, ஒரு வீடு கட்டணும்னா பாதியில் நிற்கும், இடம் வாங்கி போட்டு அப்படியே கொஞ்ச நாள் வரைக்கும் அப்படியே இருக்கும். ஸோ இதெல்லாம் இருக்குது. ஸோ கொஞ்சம் கவனமாக சில விஷயங்கள் இருக்குது. குபேரர் கோவிலுக்கு போயிட்டு வாங்க கண்டிப்பாக. முருகன் கோவிலுக்கு டைம் கிடைக்கும் போது போயிட்டு வள்ளி தேவசேனா சமேத சுப்பிரமணிய சுவாமி தரிசனம் பண்ணுங்க, சண்முகார்ச்சனை பண்ணுங்க. இதெல்லாம் உங்கள் ராசிப்படி சிறப்பாக இருக்கக்கூடியதாக இருக்கும். நீங்கள் சொல்ல வேண்டிய மந்திரம் எப்பொழுதுமே கன்னியாராசிக்காரர்கள் காலையில் தூங்கி எழுந்திருந்த உடனே அதிகாலை உங்களோட வேலையெல்லாம் முடிச்சு வேலைக்கு கிளம்புறதுக்கு முன்னாடி சாமி கிட்ட நின்று விபூதியெல்லாம் வச்சுப்பீங்க இல்லையா? அந்த நீரெல்லாம் நெற்றி பால் சொல்லுவாங்க, ஏதாவது நெத்தியில் வச்சுப்பீங்க, சாமி கும்பிடுவீங்க, ஏதாவது பண்ணுவீங்க. அந்த மாதிரி பண்ணக்கூடிய நேரத்தில் ஒரு 11 தடவை இதை சொல்லிட்டு கிளம்புங்க. என்ன சொல்லணும்னா, ஓம் ஐம் ஸ்ரீம் மகாவிஷ்ணவே நமஹா, ஓம் ஐம் ஸ்ரீம் மகாவிஷ்ணவே நமஹா, ஓம் ஐம் ஸ்ரீம் மகாவிஷ்ணவே நமஹா. இதை நீங்கள் சொல்லிட்டு அந்த நாளை நீங்கள் தொடங்குனீங்கன்னா அபரிவிதமாக இருக்கும், சிறப்பாக அந்த நாள் உங்களுக்கு இருக்கும். சித்திர நட்சத்திரம் கன்னிராசி, நான் ஒரே ஒரு விஷயம் சொல்கிறேங்க. நீங்கள் சித்திர நட்சத்திரம் கன்னி கற்பனை அளவில் பெரிய ஆளாக இருப்பீங்க. ஆனால் இப்போ நான் கார் வாங்கணும், நான் வீடு வாங்கணும், நான் பணம் சம்பாதிக்கணும், நான் இதை பண்ணணும் அதை பண்ணணும், டபுள் பெட்ரூம் இருக்கணும், ட்ரிபிள் பெட்ரூம் இருக்கணும்லாம் நினச்சி யோசிச்சுட்டு இருப்பீங்க. ஆனால் பொழுது விடிஞ்சு பார்த்தா எல்லாமே பகல் கனவாக இருக்கும், எல்லாம் கனவு கண்ட மாதிரி இருக்கும். அதனால் நீங்கள் நல்லா கஷ்டப்படுறவங்க தான், இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆனால் சித்திர நட்சத்திரம் கன்னிராசி கல்யாணமும் ஜெட்டாகாது, என்ன லவ்வும் ஜெட்டாகாது. இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சித்திர நட்சத்திரம் பாவங்க. ஆனால் ரொம்ப சிரமப்பட்டு சிரமப்பட்டு ஒரு போராடி தான் ஜெயிக்க வேண்டும். சித்திர நட்சத்திரம் கன்னிராசி போராடி தான் ஜெயிக்கணும். நல்லதே நினைத்தாலும் உங்களுக்கு கெடுதல் தான் வந்து சேரும் சில நேரத்தில். கவனமாக இருங்க, சந்தோஷமாக இருங்க, வழிபாடுகள் பண்ணுங்க. நான் சொன்ன வழிபாடுகள்லாம் பண்ணுங்க. வாழ்க்கையில் மேலும் மேலும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று நானும் பிரார்த்தனை செய். 12 ராசிக்கான 2025 ராகு கேது பயிற்சி பார்த்தோம், குரு பயிற்சி பார்த்தோம். அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பயிற்சி, செவ்வாய் பயிற்சி, இந்த மாதிரி நிறைய பயிற்சிகள்லாம் நம்ம அடுத்தடுத்து இருக்கக்கூடியதெல்லாம் இந்த வருஷத்தில் இருக்கு. அதில் இந்த வருஷத்தில் வருஷம் பிறந்ததே தெரியல. இப்போ 7 மாத காலம் ஓடிடுது, 7 மாத காலம் ஆயிடுத்து, இன்னும் 5 மாத காலம் இருக்குது. இப்போ நான் சொல்லியிருக்கிறது எல்லாமே பொது பலன்கள், பொது பலன்களே. உங்களுடைய ராசிப்படி, உங்களுடைய ஜென்ம ராசிப்படி, ஜென்ம ஜாதகப்படி, உங்களுடைய சுய ஜாதகப்படி உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தால், சுவாமி எனக்கு என்னுடைய ராசிக்கு நான் சந்தேகம் கேட்கணும், என்னுடைய ராசிக்கு நான் சில விஷயங்கள் நான் கேட்கணும் அப்படின்னு சொன்னால், ஒரு சிறிய கட்டணத்துடன் கீழே டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க. ஒரு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிட்டு, சுவாமி நான் உங்ககிட்ட ஒரு வீடியோ காலில் பேசுகிறேன் குருஜி, இல்லைன்னா நான் ஒரு நார்மல் காலில் உங்ககிட்ட நான் பேசுகிறேன். ஸோ என்னுடைய பொண்ணுக்காக பேசணும், என் பிள்ளைக்காக பேசணும், என் கணவருக்காக பேசணும், என் மனைவிக்காக நான் பேசணும் அப்படின்ற ஒரு விஷயம் இருந்ததுன்னு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க. அந்த நம்பரில் நீங்கள் காண்டாக்ட் பண்ணி பேசுங்க. இப்போ நான் சொல்லியிருக்கக்கூடியது எல்லாமே பொது பலன்கள், 100% பொது பலன்கள் தான். சில பேருக்கு இந்த 100%ல் 70, 80, 90% வரைக்கும் சில பேருக்கு அந்த பொது பலன்களை உங்கள் வாழ்க்கையில் நடந்திருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிறைய உண்டு. இருந்தாலும் உங்களுடைய சுய ஜாதகப்படி நீங்கள் தெரிந்து கொள்வதற்கு டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்காங்க. நீங்கள் எப்போதுமே என்னை காண்டாக்ட் பண்ணலாம், பேசலாம். சரிங்களா? நான் உங்கள் டாக்டர் ராஜ்குமார் சிவாச்சாரியா. நன்றி, வணக்கம்.